எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 5, அலகு 4, கல்வியே தெய்வம். பயிற்சி எண் 4.3. சூழலுக்கு பொருத்தமான தொடர்களை எழுதுவேன்.
செல்லங்களா, இந்த பயிற்சியில சில சொற்றொடர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு வரிசையா இப்ப படிக்கலாமா? கல்வி ஒன்றே அழியாச் செல்வம். கற்றோருக்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்விக்கு அழகு கசடறக் கற்றல். கல்வி கண் போன்றது. இப்போ கீழே பாருங்களேன், சில செய்திகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செய்திகளுக்கு பொருத்தமான சொற்றொடர் எதுன்னு நீங்க கண்டுபிடிச்சு எழுதணும். இப்போ நான் அந்த செய்திகளை படிக்கிறேன். நீங்க அதற்குரிய விடைகளை கொடுக்கப்பட்ட பெட்டியில எழுதுங்க. சிறிய செயற்கைக்கோள் செய்த மாணவன் வெளிநாடு சென்றபோது பாராட்டுகள் குவிந்தன. திருக்குறள் கருத்துகளைச் சரியாக எடுத்துக் கூறிய மாணவிக்கு முதல் பரிசு கிடைத்தது. படித்தால் மட்டுமே வாழ்வில் உயரலாம். கல்வியே வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டும் என பள்ளி ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினர் பேசினார். பெரு வெள்ளத்தில் கபிலனின் உடைமைகள் அனைத்தும் அடித்துச் செல்லப்பட்டன. ஆனாலும் அவன் கற்ற கல்வி அவன் வாழ்வில் முன்னேற உதவியது. என்ன குழந்தைங்களா, எல்லா பெட்டிகளையும் சரியா நிரப்பிட்டீங்களா? வாழ்த்துகள்.